வினை தீர்க்கும் விநாயகர் ஜோதிடம். குழந்தை பாக்கியம் இல்லையா? கவலைப்பட வேண்டாம். இது உங்கள் வாழ்க்கையின் முடிவு அல்ல, ஒரு புதிய துவக்கத்தின் முதல் படி. நான் தினமும் எத்தனை தாய்மார்கள் கண்ணீர் கலந்த குரலில் பேசுகிறார்கள். அவர்களின் வலியை நெருக்கமாக உணர்கிறேன். ஆனால் ஜாதக ஆய்வுக்கு பிறகு அதே கண்களில் நம்பிக்கை மலர்வது. என்று நீங்கள் எவ்வளவு கவலைப்பட்டிருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் உண்மைதான் உங்கள் நாளையை மாற்றும். சில குடும்பங்கள் குழந்தை பாக்கியத்திற்காக லட்சக்கணக்கில் மருத்துவ ரீதியாக செலவு செய்கிறார்கள். ஜோதிட ரீதியாக என்ன தடைகள், எந்த கிரகம் முட்டிச்சாக நின்றுகிறது, எந்த தோஷம் தடுக்கிறது, இதையெல்லாம் பார்த்துதான் ஒரு முடிவெடுக்க வேண்டும். நான் இந்த ஜோதிட சேவையை ஒரு பொறுப்பாக, ஒரு பாக்கியமாக, ஒரு தெய்வ கடமையாக செய்கிறேன். உங்களின் பிறந்த விவரங்களை WhatsApp-இல் அனுப்புங்கள். உங்கள் ஜாதகத்தை ஆழமாக ஆய்வு செய்கிறேன். குழந்தை பாக்கிய ஆய்வில் நான் பார்ப்பவை: 3ஆம் 5ஆம் இடம், முடக்கு தோஷ நிவர்த்தி, திதி சூனியம் சரி செய்தல், குரு பகவானின் பலம், கிரகங்களின் தடைகள், இருவரின் ஜாதக இணைப்பு, பாக்கியத்தை திறக்கும் தெய்வ பரிகாரங்கள். உண்மையான முடிவு உங்களை பாதுகாக்கும் முடிவு நான் சொல்லித் தருகிறேன். அதற்கு பிறகு நீங்கள் எடுக்கும் ஒரு நல்ல முடிவு உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். குழந்தை பாக்கியம் தேடும் தம்பதிகளுக்கு இந்த உலகில் உதவி செய்ய நானும் காத்திருக்கிறேன்.
வினை தீர்க்கும் விநாயகர் ஜோதிடம், உங்கள் நம்பிக்கைக்கு உரிய ஜோதிட மையம். MULTI AWARD-WINNING ASTROLOGER, India மற்றும் வெளிநாடுகளில் ஆயிரக்கணக்கான வாடிக்கையாளர்கள் நம்பிக்கை பெற்ற சிறப்பு பெயர். MP Kannan சிற்பி, பரமக்குடி, மேலச்சத்திரம். உங்கள் வாழ்க்கையும் உங்கள் ஜாதகமும் திறமைசாலியான நிபுணரின் கைகளில் மட்டுமே பாதுகாப்பு. தெய்வீக வழிகாட்டுதலால் இயக்கப்பட்டு அதீத துல்லியத்துடன் உங்களுக்கு வழங்கப்படுகிறது.